இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இந்த உலகத்துல 3000 வருஷம் உயிரோடு இருந்து வருடத்திற்கு ஒரு பாட்டாக எழுதி மொத்தம் 3000 பாட்டு, அதாவது 3000 வருஷங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு விகிதம் பாட்டுன்னு எழுதி கொடுத்த ஒரு சித்தர் இருக்காருன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமா, இவர் மனுஷனா இல்ல தெய்வமான்னு இன்று வரைக்கும் புரியாத ஒரு மர்மம். இவரோட ஒவ்வொரு எழுத்தும் சாதாரண ஒரு வார்த்தை இல்ல, அது மந்திரம், மரணத்தையே ஜெயிக்கக்கூடிய ஒரு திறவுகோல்னு சொல்லலாம். நம்ம சித்தர் மரபின் தந்தையான திருமூலர் எழுதியதுதான் அந்த திருமந்திரம். இது வெறும் ஒரு புத்தகம் அல்ல. 3000 ஆண்டு காலமாக இறைவனின் காலடியில் இருந்து அவரிடம் பக்தியில் மூழ்கி மூழ்கி எழுதிய ஒவ்வொரு பாடலின் கருத்தையும் மனிதனால இன்றளவும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இதையெல்லாம் மனிதர்கள் பேசும் போதோ கேட்கும் போதோ நம்ப முடியாம இருந்தாலும் இவருடைய நூல்கள் அந்த திருமந்திரத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும். அதுல ஒரு மனிதன் இறைவனை தழுவக்கூடிய நெறிமுறைகள், யோக முறைகள், ஒரு உடலை எப்படி பாதுகாப்பது, உடலில் உள்ள உயிரை எப்படி வளர்த்தெடுப்பதுன்றதை பத்தி அவர் எழுதியிருக்கிற ஒரு ஒரு பாடல்களும் சரி உண்மைத்துவமானது. இதை உணர்ந்து படித்து கைதேர்ந்து செய்தவர்களுக்கு பிறப்பும் இறப்பும் மற்ற சுழற்சி இல்லாத ஒரு மோட்சம் கிட்டும் அப்படின்னு தான் இன்றளவிலும் பல பேரால நம்பப்படுது. திருமூலரின் சிறுகுறிப்பு. திருக்கைலாயத்துல திருமூலருடைய பெயர் சுத்த சதாசிவர், சுந்தரநாதர் அப்படின்ற பெயரும் இவருக்கு உண்டு. திருமால், பிரம்மா, இந்திரன் முதலிய தேவர்களுக்கு நெறியருளும் அசையா சக்தியாக இருக்கும் இறைவனையே இவர் குருவாக பெற்றவர். இறைவனின் திருவருளாலும் சரி, அவரின் திருவடியில இருந்த 8 யோகிகளில் ஒருவராக இருந்தவர் தான் இந்த திருமூலர். அதாவது சனகர், சனந்தனர், சனாதனர் அப்படின்னு சொல்லி 8 வித யோகிகளுடன் உடன் இருந்தவர் தான் இந்த திருமூலர். இவர் அட்டமா சித்துக்களை கைவரப்பெற்ற ஒரு யோகி. சரி, இவர் திருக்கைலாயத்திலிருந்து தமிழகத்திற்கு எப்படி வந்தார்? வந்தவர் எப்படி 3000 ஆண்டுகளாக இருந்து இந்த 3500 பாடல்களை இயற்றினார்? இந்த 3000 பாடல்களிலும் சொல்லப்பட்டுள்ள கருத்து என்ன? அப்படி இறைவனிடம் சென்றடையக்கூடிய மோட்சத்திற்கான வழி என்ன? இதையெல்லாம் பத்தி இன்னைக்கு உழைச்சு பார்க்க போறோம். திருமூலர் எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான ஆண்டுகள் அவரோட உடலுடன் இறைவனின் திருவடிக்கு கீழே இரவு பகல் இல்லாத இடத்துல சூட்சம வெளியில அமர்ந்திருக்கிறாரு. அப்படி இருந்தவர் தன்னோட யுகங்கள் எல்லாம் இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வந்திருக்கிறாரு. அந்த யுகங்களில் போதெல்லாம் இறைவனின் திருநடனத்தை கண்டு அந்த பேரின்பத்திலேயே திளைத்திருக்கிறாரு. இதையெல்லாம் நானா சொல்ல, திருமூலர் எழுதிய திருமந்திரத்துல ஒரு ஒரு பாடல் வழி இதையெல்லாம் விளக்கி கூறியிருக்கிறாரு. இப்படி பேரின்பத்துல இருந்த இந்த திருமூலரை இறைவன் எழுப்பி, நீ பெற்ற ஆகமங்களை உலகில் உள்ளோர் உயர்வதற்காக எடுத்து சொல் அப்படின்னு உணர்த்தியிருக்கிறாரு. அதன் வழி இதை தமிழில் எடுத்து சொல்ல கட்டளையிட்டதுனால இந்த திருமந்திரம் அப்படின்ற நூல், இந்த 3000 பாடல்களும் தமிழ்ல ஏற்றப்பட்டது. அதன் வகையில யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும்ன்ற எண்ணத்துல இந்த உலகம் உயர்வதற்காக, உய்வதற்காக, உலகத்தில் இந்த இறைவன் வைத்திருக்கக்கூடிய ரூபங்களை பார்ப்பதற்காக, மேலும் இந்த உலகத்துல உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் முனிவர், சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் ஆகிய அகத்தியரை பார்ப்பதற்காகவும் சரி இந்த உலகிற்கு வந்தார். அப்படி இறைவன் இருக்கும் இடத்திற்கும் இந்த உலகிற்கும் நடுவுல ஒரு சூட்சம வழி இருக்கிறது. அதன் வழியாக தான் இந்த உலகிற்கு தன் உடலின் மூலம் வந்தேன் அப்படின்னு சொல்லி திருமூலர் அவருடைய பாடல் 83ல பாடியிருக்கிறாரு. அவர் பசுபதிநாத் திருக்கேதாரம் கங்கைக்கரை வழியாக தென்னாட்டில் இருக்கக்கூடிய காளகஸ்திக்கு வந்தார். அப்படி வந்த வழியில அங்கிருந்த திருவாலங்காடு, பின்னர் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதரை தரிசித்து விட்டு அங்கிருந்த முனிவர்களோடெல்லாம் உரையாடி இருக்கிறார். அங்கே இருந்து திருவதிகை, அங்கே எல்லாம் இறைவன் தரிசனம் செய்து திருப்புலியூரில் இறைவனின் ஆனந்த நடன தரிசனத்தை கண்டு சில நாட்கள் அங்கேயே தங்கியும் இருந்திருக்கிறார். அங்கிருந்து திருவாடுதுறையும் வந்து இறைவனை வணங்கி சிறு நாட்கள் அங்கேயும் தங்கியிருக்கும் பொழுது அகத்தியரை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு சிறு எண்ணத்துல அகத்தியர் இருக்கும் இடம் நோக்கி விரைந்திருக்கிறார். இதன் மூலம் தான் சரி திருமூலரின் அஷ்டமா சித்துக்களும் கூடுவிட்டு கூடுபாய்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பரகாய பரவேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய கலையை நிகழ்த்திய சூழல் காலமும் இதுதான். அப்படி வர்ற வழியில திருவாடுதுறை பக்கத்துல மூலன்கிற ஒரு மாடு மேய்க்கிறவரை பாம்பு தீண்டி செத்து போயிடுறாரு. அந்த மாடுகள் எல்லாம் மூலம் செத்ததை பார்த்து கதறுது. சுந்தரநாதருக்கு மனமும் தாங்கல. இந்த மாடுகளோட துயர் நீங்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல அந்த சனத்துல அவர் தன்னோட யோக சக்தியால தான் வளர்த்து வைத்த தன்னோட உடலை அங்கேயே மறைச்சு வச்சுட்டு மூலனுடைய உடலுக்குள்ள தன்னோட உயிரை ஏத்துறாரு. அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய பரகாய பிரவேசம். இந்த பரகாய பிரவேசம்ங்கிறது ஆயக்கலைகள்ல 54வது கலையாக விளங்கப்பட்டு வருது. இதை பத்தின ஒரு சிறு தொகுப்பு கூட நான் முந்தைய வீடியோக்களை பதிவு பண்ணியிருந்தேன். சரி, தன்னோட உயிரை அந்த மூலன்கிற நபரோட உடம்புல ஏத்தி அதன்படி அந்த ஆணிரைக்களை, அதாவது பசுகளை எல்லாம் மேய்த்து அவருடைய வீட்டில் உள்ள தொழுவத்துல கொண்டு சேர்க்கிறாரு. சேர்த்த பின்னர் அவருடைய மனைவியிடம் பேச முடியாமல் அங்கிருந்து விலகி வந்து தன்னுடைய மறைத்து வைத்திருந்த அந்த உடலை தேடும் போது அவர் மறைத்து வைத்திருந்த அந்த உடல் அந்த இடத்துல இல்ல. பின்னர் இதையெல்லாம் உணர்ந்து இதையெல்லாம் ஈசன் செய்த திருவிளையாடல் அப்படின்னு நன்குணர்ந்து இந்த மூலன்ற உடம்பிலேயே அவர் இருந்து மேற்கொண்ட விஷயங்களை, அதாவது இந்த உலகிற்கு நீ ஒரு பணியை செய்யணும் அப்படின்னு சிவன் கொடுத்த உத்தரவின் பேர்ல அவர் அந்த மூலன்ற உடலோடையே தங்கி இருக்கிறார். அப்படி சிவன் கொடுத்த உத்தரவின் பேர்ல அப்ப திருவாடுதுறையில உள்ள கோவிலை சுத்தி இருக்கிற ஆலமரத்தடியில உட்கார்ந்து ஒரே ஒரு வருஷத்திற்கு ஒரு பாட்டுங்கிற விகிதம் 3000 பாடல் எழுதியிருக்கிறார். அதுதான் திருமந்திரம். இது சைவ திருமுறைகள்ல 10ஆம் திருமுறையாக அழைக்கப்படுது. இதுல மொத்தம் 3000 பாடல்கள், அதாவது 9 தந்திரங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. முதல் தந்திரம் யோகத்தின் அடிப்படை சிவபூஜை, இரண்டாவது தந்திரம் சிவ ஞானம், மூன்றாவது தந்திரம் அட்டாங்க யோகம். இதுதான் யோகத்தோட உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விகிதம், அதாவது ஒரு முறை. நான்காம் தந்திரம் தந்திர ரகசியங்களை பத்தினது. ஐந்தாவது தந்திரம் வந்து சைவ சித்தாந்தம் மற்றும் நால்வகை நெறிகள், அதாவது அவர் சொல்லக்கூடிய, அவர் வலியுறுத்தக்கூடிய நால்வகை நெறிகளை பற்றியதுதான் இந்த ஐந்தாவது தந்திரம். ஆறாவது தந்திரம் துறவை பத்தி சொல்லக்கூடிய தந்திர முறை மற்றும் ஏழாவது தந்திரம் சிவதாண்டவம், லிங்கத்தின் மகிமை. எட்டாவது தந்திரம் வந்து ஞானத்தையும் முக்தியையும் பற்றி பேசக்கூடியது, அதன் சார்ந்த பாடல்களை உள்ளடக்கியது. இறுதியா இந்த ஒன்பதாவது தந்திரம் தான் இறுதியான மோட்சத்திற்கான பாதை. ஒரு மனிதன் அவனோட உடலை வளர்த்து யோகத்தின் தலை சிறந்து நால்வகை நெறிகளை கடைபிடித்து தந்திர ரகசியங்களை கையாண்டு சைவ சித்தாந்தத்தை பின்பற்றி துறவை எடுத்து சிவனின் தாண்டவத்தையும் லிங்கத்தின் மகிமையையும் உணர்ந்து ஞானம் மற்றும் முத்தி நிலைக்கு செல்லக்கூடிய மோட்சத்திற்கான வழியை சொல்லக்கூடியதுதான் இந்த இறுதியான தந்திரம், அதாவது இந்த ஒன்பதாவது தந்திரம். அடுத்து ஒரு பாடல், சின்னதா இந்த ஒரு பாட்டை கேளுங்க. இதுலதான் அவர் எப்படி நம்ம உடம்பு பாத்துக்க சொல்றாருன்னு தெரியும். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. அதாவது ஆரம்பத்துல இந்த உடம்பு அழுக்குன்னு நினைச்சேன், ஆனா இந்த உடம்புக்குள்ள இறைவன் இருக்கான்னு தெரிஞ்சதும் இந்த உடம்பை நான் பொக்கிஷம் மாதிரி பாதுகாக்க ஆரம்பிச்சேன்னு அவர் சொல்றாரு. நோயே வராம வாழ இந்த யோக முறை தான் நமக்கு அவர் தந்த பெரிய ஒரு பொக்கிஷம். தியானம், யோகம், மோட்சம், சிவனடி அடைதல். அவருடைய திருமந்திரத்தோட ஒட்டுமொத்த பலனே மரணத்தை வெல்றதுதான். அதுக்கு அவர் சொன்ன வழிதான் தியானம் மற்றும் யோகம். அவர் சொன்ன அட்டாங்க யோகம், அதாவது 8 அங்கங்கள்: இயமம், நியமம், ஆசனம், பிராணயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படிங்கிற இந்த 8 அங்கங்கள் உண்டு. இதுல பிராணயாமம்ங்கிற சுவாச பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். மூச்சை எப்படி உள்ள இழுக்கணும், எப்படி வெளியே விடணும் அப்படிங்கறத பத்தி அவர் கொடுத்த வழிமுறையை நீங்க சரியா கடைபிடிச்சா போதும், உடம்புல உள்ள சக்கரங்கள் எல்லாம் சுழலத் தொடங்கும். அதன் வழி ஒரு பாடல்: எடுத்தது கண்டம் 20 இருபான், அடுத்தது மூலம் அதனின் மேலேறும், படுத்தது சக்கரம் 12 இரண்டும், துடித்தது சக்கரச்சூளும் இருந்தே. இந்த தியானமும் யோகமும் நிலைக்கும் போது நம்ம உயிர் உச்சிக்கு ஏறும். அப்ப உங்களுக்குள்ளேயே இருக்கிற சிவன், அதாவது உங்க உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய சிவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு. இதைத்தான் அவர் மோட்சம்னு சொல்றாரு. அப்படி 3000 வருஷம் யோகத்துல இருந்து ஒவ்வொரு பாட்டையும் முடிச்ச பிறகு ஒரே நாள் அதே திருவாடுதுறை ஆலமரத்தடியில அவர் தன் உடலையும் உயிரையும் ஜோதியா மாத்தி சிவபெருமானோட திருவடிகளை அடைஞ்சாரு. மரணமில்லாத பெருவாழ்வுக்கு அவர் ஒரு உதாரணமா வாழ்ந்துட்டு போனாரு. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இந்த உடம்பை பேணி வளர்த்தாதான் உள்ளே இருக்கிற உயிரை, ஆத்மாவையும் சரி நீங்க வளர்க்க முடியும். அதாவது கோயிலுக்கு போறது மட்டும் பக்தி இல்ல, உங்க உடம்ப நோய் இல்லாம ஆரோக்கியமா வச்சிருந்தா அதுதான் உயிருக்கான பக்தி, உயிருக்குள்ள இருக்கிற சிவத்துக்கான பக்தி. உங்க உடம்பு தான் நடமாடும் கோயில். இதுதான் அவர் கூடு விட்டு கூடு பாயும் சம்பவம் மூலமா நிரூபிச்சாரு. உடம்பு அழியலாம், ஆனா சித்தன் ஒருவனோட ஞானம் அழியாது, அவனோட ஆத்மாவுக்கு மரணமே கிடையாது அப்படிங்கறத இந்த சம்பவம் மூலமா அவர் நிரூபிச்சார். திருமந்திரத்தின் மகத்துவம் மற்றும் சிவபெருமானின் செய்தி. இன்னைக்கு நமக்கு திருமந்திரம் எதுக்கு முக்கியம்? திருமூலர் வெறும் யோகத்தை பத்தி மட்டும் சொல்லலங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம், ஜாதி மதம் பேதம் எல்லாம் இல்ல, எல்லா குலமும் ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் ஒரே கடவுள் தான். அவர் சொன்ன சிவம்ங்கிறது இங்க இருக்கிற ஒரு ஊருக்குள்ளேயும் இருக்கிற சக்தி தான். அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. அதாவது அன்பே சிவம் அப்படிங்கிறத யாருமே உணர்வதில்லை. ஆனா அன்பா இருக்கிறவன் தான் சிவனா மாறுவான். நீங்க அன்பா இருந்தா வேற எங்கேயும் சிவனை தேட தேவையில்லை, நீங்களே சிவமாகலாம். யோகம், ஞானம், அறம், ஒழுக்கம் இதை எல்லாத்தையும் ஒரே இடத்துல கொடுத்த சித்தன் தான் நம்ம திருமூலர். அவர் கொடுத்த திருமந்திரம் ஒரு 1000 காலத்து பயிர்னு சொல்லலாம். இறுதி செய்தி இதுதான். இதன் வழியில திருமூலர் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, நீங்களும் மரணத்தை வெல்லலாம், வெல்ல முடியும். அதற்கு ஒரே வழி உடம்பை பேணு, உயிரை போற்று, அன்பா வாழு, சிவனை தொழு, அவ்வளவுதான். உங்க வாழ்க்கைக்கு இந்த வரிகளை மட்டும் நெஞ்சுக்குள்ள வச்சுக்கோங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லற் பிராணர்க்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணாமணி விளக்கே. உள்ளம் தான் பெரிய கோயிலுங்க, உடல் தான் ஆலயம். வள்ளலாகிய சிவனுக்கு வாய் தான் கோபுர வாசல், தெளிந்த ஞானிகளுக்கு உயிரே சிவலிங்கம். இனி யோகப்பாதையில போறது உங்க கையில. இப்போ ஒரு சனம் கண்ணை மூடுங்க. அந்த 3000 வருஷம் சித்தர் கொடுத்த ஞானம் உங்க உடம்புக்குள்ள ஒருவித புது பூந்துதலையாவது கொடுக்குதா? வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. நீங்களும் திருமூலர் வாழ்த்திய காட்டிய மரணமில்லா பெருவாழ்வு பெற்று வாழணும். அதை நோக்கி பயணிக்கிற எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.